தமிழ்நாடு சட்டமன்ற பேரவையில் சாதிவாரி கணக்கெடுப்பு தொடர்பாக பாட்டாளி மக்கள் கட்சி உறுப்பினர் ஜி.கே. மணி பேசியதற்கு தமிழ்நாடு சட்டத்துறை அமைச்சர் திரு எஸ். ரகுபதி அளித்த பதில்கள் வருமாறு. வன்னியர் சமுதாயத்திற்காக 10.5% இடஒதுக்கீடு வேண்டும் என்பதை வலியுறுத்தி இங்கே பேசினார்கள். கடந்த ஆட்சியிலே 10.5% உள் ஒதுக்கீடு கொண்டு வரப்பட்டது. ஆனால் உயர்நீதிமன்றம், உச்சநீதிமன்றம் இரண்டுமே அந்த உள் ஒதுக்கீட்டை ரத்து செய்துவிட்டது. காரணம், சரியான தரவுகளுடைய அடிப்படையிலேயே கல்வி, வேலைவாய்ப்பு, பொருளாதார மேம்பாடு, பொருளாதாரத்தினுடைய பிரச்சனைகள் இவற்றை பற்றிய சரியான தரவுகளோடு கொண்டு வராமல் அதை அவசர கதியிலேயே நிறைவேற்றிய காரணத்தினாலே தான் அது இன்றைக்கு உயர்நீதிமன்றத்தாலும் உச்சநீதிமன்றத்தாலும் ரத்து செய்யப்பட்டிருக்கிறது என்றும், எனவே கல்வி, வேலைவாய்ப்பு, பொருளாதார மேம்பாடு போன்ற தரவுகள் இன்றைக்கு கொண்டு வரப்பட வேண்டும் என்பதற்காக அதற்காக நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் இன்றைக்கு இந்த பரிந்துரைகளை எல்லாம் ஆராய்ந்து அறிக்கை அளித்திட நம்முடைய ஓய்வு பெற்ற நீதியரசர் திரு பாரதிதாசன் அவருடைய தலைமையில் இயங்குகின்ற பிற்படுத்தப்பட்டோர் நல ஆணையத்திற்கு கூடுதல் டேர்ம்ஸ் ஆஃப் ரெஃபரன்ஸ் அது அவர்களுக்கு அளிக்கப்பட்டுள்ளது என்றும், அதன் அடிப்படையிலேயே இந்த ஆணையம் விரைவான ஆய்வுகளை தர வேண்டும் என்பதற்காக கல்வி, வேலைவாய்ப்பு போன்றவைகளுக்கான தரவுகளை இன்றைக்கு அரசாங்கம் திரட்டி தந்திருக்கிறது என்றும், ஆனால் சமூகம், பொருளாதார மேம்பாடு போன்ற தரவுகள் திரட்டி தரப்பட வேண்டும் என்று சொன்னால் அங்கே மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுத்தாக வேண்டும் என்றும், ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்தாக வேண்டும் என்றும், இதைத்தான் தமிழ்நாடு முதலமைச்சர் ஒன்றிய அரசிற்கு சாதிவாரி கணக்கெடுப்பை 2001க்கு பிறகு நடத்தப்படவில்லை என்றும், எனவே சாதிவாரி கணக்கெடுப்பை நீங்கள் நடத்துங்கள் என்கிற கோரிக்கையை வைத்திருக்கிறார் என்றும், மக்கள் தொகை கணக்கெடுப்புடன் சாதிவாரி கணக்கெடுப்பையும் நடத்தினால்தான் சமூக பொருளாதார மேம்பாடு, கல்வி, வேலைவாய்ப்பை அரசு திரட்டி தந்தாலும் அந்த சமுதாயத்தின் பொருளாதார மேம்பாடு மற்றும் அவர்களின் பொருளாதாரம் பற்றிய தரவுகள் இவற்றை நாம் சாதிவாரி கணக்கெடுப்பு மூலமாக மக்கள் தொகை கணக்கெடுப்பு மூலமாகத்தான் கொண்டு வர முடியும் என்றும், எனவே தான் நாங்கள் இதை வலியுறுத்தி கொண்டு வருகிறோம் என்றும், இன்றைக்கும் நீங்களும் ஒன்றிய அரசின் கூட்டணியில் இருக்கின்றீர்கள் என்றும், எங்கள் கோரிக்கையை நீங்களும் வலியுறுத்தி மிக விரைவிலேயே சாதிவாரி கணக்கெடுப்பினை நடத்த அதன் பிறகு இந்த இடஒதுக்கீட்டினை பெற்றுக்கொள்ள முடியும் என்றும், இந்த அரசு அதற்கு எந்த வகையிலும் தடையாக இல்லை என்றும் அமைச்சர் எஸ். ரகுபதி கூறினார். மேலும் பேசிய அமைச்சர் திரு எஸ். ரகுபதி, பீகார் மாநிலத்தில் இவ்வாறு சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கப்பட்டு அது உயர்நீதிமன்றத்தால் ரத்து செய்யப்பட்டுவிட்டது என்றும், எனவே அதை மீண்டும் நாம் செய்தாலும் மீண்டும் உயர்நீதிமன்றத்தால் ரத்துதான் செய்யப்படும் என்றும், அவ்வாறு ரத்து செய்யப்படுவதில் உங்களுக்கு என்ன நன்மை இருக்கிறது என்றும் கேட்ட திரு எஸ். ரகுபதி, எனவே மக்கள் தொகை கணக்கெடுப்பின் அடிப்படையில் இதனை மேற்கொண்டால் யாருக்கும் எந்தவிதமான பாதகமும் ஏற்படாது என்றும், பெயரளவில் கொண்டு வருவதில் என்ன நன்மை இருக்கிறது என்றும் கேட்ட திரு எஸ். ரகுபதி, உண்மையிலே அது கிடைக்க வேண்டும் என்கின்ற உணர்வோடு கொண்டு வர வேண்டுமானால் மக்கள் தொகை கணக்கெடுப்பை சாதிவாரிய கணக்கெடுப்பை நடத்தித்தான் கொண்டு வர முடியும் என்றும், ஏனென்றால் நீதிமன்ற தீர்ப்புகள் அப்படித்தான் இருக்கின்றன என்றும், உயர் நீதிமன்றமும் உச்ச நீதிமன்றமும் அவ்வாறு தான் வழங்கியிருக்கின்றன என்றும், இதனை பீகார் மாநிலம் செய்தபோது அதனை உயர்நீதிமன்றம் ரத்து செய்துவிட்டது என்றும் சட்ட அமைச்சர் திரு எஸ். ரகுபதி சட்டப்பேரவையில் குறிப்பிட்டார்.